நம்ம ஊர்ல ஆன்மீகம்னாலே என்ன நினைச்சுக்கிருக்காங்கன்னா, வாழ்க்கையில விரக்தி ஆயிட்டா ஆன்மீகம், வாழ்க்கையில வந்து காதல் தோல்வி ஆயிட்டா ஆன்மீகம், பொண்டாட்டி சரியா அமையலன்னா ஆன்மீகம், என்ன புள்ள சரியா அமையலன்னாக்கா கோயில் குளம் சுத்துறது, இதைத்தான் ஆன்மீகம் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
சரிங்க சார். ஆ. வேகம். சுத்துறது.
நம்ம ஊரை பொறுத்தவரையிலும், பொதுவா தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் வச்சுக்கோ, தமிழ்நாடுன்னு இல்லை இந்தியாவே வச்சுக்கோ,
சரி. சரிங்க சார்.
டெய்லி ஒருத்தர் வாழ்க்கையில விரக்தி ஆயிட்டாருன்னு வை, அவர் எந்நேரம் கோயிலே உட்காந்துருப்பார்.
சரி. கரெக்ட்டுங்க சார்.
ஆனா அவர் வந்து கோவில்ல உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்ன? விரக்தி.
சரிங்க சார்.
நாளைக்கு அவர் நினைச்ச மாதிரி விஷயங்கள்லாம் போயிடுச்சுன்னா கோயிலாவது கன்றாவியாவது, அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு. கோயிலாவது கன்றாவியாவது, யாராவது கோயில் கூப்பிட்டா, ஐயோ போயா, இப்பதான் என் பொண்டாட்டி எல்லாம் செட் ஆகி வந்திருக்கிறேன், என் புள்ள செட் ஆகி வந்திருக்கிறான், மருமக செட் ஆகி வந்திருக்கிறேன், என் ம- ம- மருமக செட் ஆகி வந்திருக்கிறான், பேர பசங்க எல்லாம் சரியா வந்து செட் ஆகி வந்து, இந்த நேரத்துல எவனாவது ஒரு முட்டாள் போய் கோயில்ல உட்காந்துக்கின்னு பஜனை பாடிட்டு இருப்பானா, ஏ ராம் ஏ ராம் ஏ கிருஷ்ணா ஏ கிருஷ்ணா ஏ ராம் ஏ ராம் சிவா சிவா அப்படின்னுவான். அதனால இது வந்து அஹ், தனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லை என்பதால் வந்த ஆன்மீகம்.
சரிங்க. சரிங்க சார்.
ஆனா புத்தருக்கு வந்தது அப்படி கிடையாது. புத்தருக்கு வந்த ஆன்மீகம் எப்படிப்பட்ட ஆன்மீகம்னா, அவங்க அப்பா வந்து இளமையிலேயே வந்து என்ன சொல்லிட்டாரு, அவர் பிறந்த உடனே அவர் ஜாதகத்தை கொண்டு போய் காட்டுறாங்க. யாருக்கிட்ட காட்டுறாங்க? அவருடைய குல ஆஸ்தான. அப்ப எல்லாம் ராஜாக்கள்னாக்கா வந்து ஜோசியர்களுக்கெல்லாம் வந்து அவங்க அர- அவங்க ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி கொடுத்து அதுல தானே வச்சிருப்பாங்க. அரசவை ஆஸ்தான ஜோதிடர்கள் பத்து பேர் அழைக்கிறார்.
சரிங்க சார்.
அப்ப பத்து பேர் அழைக்கும் போது அதுல ஒன்பது பேர் மௌனமா இருக்கிறாங்க. ஒரே ஒருத்தன் மட்டும் துரு துரு துருன்னுங்கிறான். இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லிட்டு. அவனுக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது அவ்வளவுதான். அவன் மட்டும் ஒரு துள்ளி குதிச்சுன்னுக்குறான் பலன் சொல்றதுக்கு.
சரிங்க சார்.
மத்தவங்க எல்லாம் எதுவுமே பலன் சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. இவருக்கு வந்து என்ன ஏதாவது என் மகன் ஜாதகத்துல சொல்லக்கூடாத விஷயம்னு ஏதாவது இருக்குதா, ஆயுள பத்தி ஏதாவது இருக்குதா, கண்டம் மாதிரி ஏதாவது தெரியுதா, ஏன் மௌனமா இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் வந்து ரொம்ப பிரபலமான ஜோதிடர், இந்த மா- இந்த இந்த நாட்டிலே, என்னுடைய ஆளுமைக்கு உட்பட்ட இந்த நாட்டிலேயே மக்கள் உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்க வராங்க, வெளிநாடுகள்ல இருந்தும் உங்ககிட்ட தான் மக்கள் பார்க்க ஜோசியம் பார்க்க வராங்க. ஏற்கனவே நீங்க இந்த அரசவைக்கு சொன்ன பல பலன்கள் பலிச்சிருக்கு, இப்ப என் மகன் ஜாதகத்துல என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, அப்பதான் இந்த இருபது வயசு பையன் பேச ஆரம்பிக்கிறான்.
சரிங்க சார்.
மன்னா வந்து இவங்க எல்லாருமே ஏற்கனவே வந்து புகழ் பெற்றவர்கள் நீங்க சொன்ன மாதிரி, அதனால வந்து இந்த விஷயத்துல போய் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு நம்ம வந்து புகழை இழக்க விரும்பல. அவங்க ஏதாவது ஒண்ணு நம்ம சொல்லி அது வந்து நடந்து போச்சுன்னாக்கா மன்னருடைய கோபத்துக்கோ இல்ல மன்னருடைய ஏற்கனவே இருந்த புகழுக்கோ, நம்ம கிட்ட மன்னருக்கு நாம ஏற்கனவே மன்னர்கிட்ட வாங்கியிருந்த புகழுக்கோ பங்கம் வந்துடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க.
ம்.
ஆனா எனக்கு இருபது வயசு தான் ஆகுது, நான் இதுவரையிலும் எந்த புகழும் அடைஞ்சது இல்லை, நான் சொல்லி இந்த அரசவையில எதுவும் பலிச்சதும் இல்லை.
சரிங்க.
அதனால எனக்கு வந்து இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, ஆனா அவங்களுக்கு இழக்கிறதுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு பல விஷயங்கள் சொல்லி பழிச்சதுனால இந்த ஒரு வாட்டி சொல்லி பழிக்கலன்னாக்கா, இந்த மாதிரி இந்த இந்தியாவை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் ஒருத்தனுக்கு கல்யாண வாழ்க்கை சரியில்லையா, கோயில் குளமா சுத்தி கடைசியில அப்படியே போய் எங்கேயாவது ஒரு மடம். நம்ம இந்த தமிழ்நாட்டுல தான் நிறைய அது ஆதீன மடங்கள் இருக்கு.
ம்.
சைவ மடம் இருக்கு, வைணவ மடம் இருக்கு, நிறைய மடம் இருக்குது. மன்னர்கள் வந்து நிறைய நன்கொடை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அங்க நல்ல புளியோதரையும் நல்லா வந்து தயிர் சாதமும் நல்லா ஒவ்வொரு நாளும் வெண் பொங்கல், சக்கரை பொங்கல் இப்படி டெய்லி நல்லா போட்டு அங்க இருக்கிற அவங்க அந்த மடாதிபதிகள் அந்த ஆதீனங்களுக்கும் ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது.
கரெக்ட்.
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த சைவ நெறியில வந்து பாடப்பட்ட தேவாரம், திருப்புகழ், நான்மறை என்ன, ஆமா அதுதான்.
திருப்பூர்.
அதுக்கான விளக்கமும் அவங்களுக்கு தெரியாது. அந்த தேவாரம் அந்த நாலாயிரம் வந்து வைணவம்னு வந்தா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சைவம்னு போனீங்கன்னாக்கா நீ ஆமா மாணிக்க வாசகர், சுந்தரர், அப்பரு, ஞானத்தை வந்து திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இவங்க பாடின உம் அந்த சைவ பெரியவர்களுடைய வந்து அந்த அவங்க அவ- அவர்களால் பாடல் பெற்றது, ஆமா திருமூலருடைய அந்த நூலு, இதுதான் அவங்களுக்கு ஆத்தாரிட்டி.
ம்.
ஆமா, இதை வந்து டெய்லி மனப்பாடம். எப்படி வந்து ஒரு பள்ளி மாணவன் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரலும் வந்து டெய்லி மனப்பாடம் பண்றானோ, ஆஹ் ப- மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி ஒவ்வொரு கிளாஸும் பாஸ் ஆகுறானோ, அந்த மாதிரி அவங்க டெய்லி ஒண்ணு ஒண்ணு மனப்பாடம் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். மனப்பாடம் பண்ணி அதை போதிப்பாங்களே தவிர அந்த எழுதுனவங்க ஏன் எழுதுனாங்க? இப்ப நான் ஜோசியத்துக்குள்ள வந்து ஏன் இந்த பாயிண்ட சொன்னான்னு யோசிக்கிறேன் ஒவ்வொரு நாளும்.
ம்.
இந்த கிரகமும் இந்த கிரகமும் சேர்ந்தாக்கா டைவர்ஸ் ஆகும்னு ஏன் சொன்னான்?
ம்.
இந்த கிரகமும் இந்த கிரகம் சேர்ந்தாக்கா அவங்களுக்கு டைவர்ஸே ஆகாம சிவனும் பார்வதி மாதிரி வாழ்வாங்க. சிவன் பார்வதியே நிறைய சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வை.
சரி. சரி.
ஆமா ஆமா, அது வந்து நீ வந்து திருவிளையாடல் பார்த்தாலே தெரியும் உனக்கு, ரைட்டு. ஆமா, அதே மாதிரி அறுபத்தி நாலு திருவிளையாடல் புராணம் வந்து படிச்சாலும் தெரிஞ்சிடும்.
ம்.
ஆமா, அதுக்கு வந்து நான் யோசிக்கிறேன் எப்படி வந்து இன்னைக்கும் என் சுய ஜாதகத்துக்கு அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் வேலை செய்யுது, ஜோதிட பாயிண்ட். நான் வந்து என்கிட்ட ப்ரொஃபஷனல் அஸ்ட்ராலஜரா இருக்கு, இப்ப நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு சொன்னது பாயிண்ட் பளிச்சிருக்குன்னு சார் பாபுராஜன் இதே நம்ம கூகுள் மீட்ல சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ உங்களுக்கு எல்லாம் நான் சொல்றது பலிக்குதுன்னா எனக்கு சொன்னவங்க யாரு? சித்தர் தானே. உம் அவங்க சொன்னது நான் படிச்சுட்டு தானே ஸ்டடி பண்ணி அனுபவத்திலேயே மீண்டும் கொஞ்சம் மெருகேத்தி அதை சொல்லும் போது கரெக்டா பலிக்குது. அப்போ அவ- நான் என்ன யோசிக்கிறேன், இந்த முதல் முதல்ல இதை சொன்னான் பாரு ஒருத்தன், அவன் ரெண்டு விதமா தான் சொல்லியிருக்கணும்.
ம்.
ஒண்ணு அனுபவத்துல இந்த மாதிரி நம்ம சொல்லி பழிச்சதை பைலாவா ஆக்கியிருக்கணும். இல்லைன்னா அந்த பைலாவை ஏற்கனவே உருவாக்கிட்டு அந்த பைலா சரியா வேலை செய்தான்றதை பரிசோதனை பண்ணிருக்கணும். ரெண்டு விஷயம்தான் உண்டு. ஒரு அறிவியல் கோட்பாடை முதலில் வந்து கண்டுபிடித்து விட்டு அது வந்து நூறு முறை பரிசோதனை பண்ணி ஆயிரம் முறை பரிசோதனை பண்ணி சரியா வருதான்னு பாக்குறது ஒரு மெத்தடு.
ம்.
இல்ல காக்கா உட்கார பணம் மரம் விழுந்த கதையா ஒரு பாயிண்ட சொல்லிட்டு அது பழிச்ச உடனே அதுக்கு வந்து வந்து விதிகளை வந்து அந்த பாயிண்ட்ல உள்ள விதிகளையே விதிகளா மாற்றுவது ஒண்ணு இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து இந்தியாவில் இதுவரையிலும் ஆன்மீகம் என்பது புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, அறிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, ஆஹ் பழக்கப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையான ஆன்மீகம் என்பது புத்தருக்கு இருந்த ஆன்மீகம் தான் உண்மையான ஆன்மீகம். புத்தரை போல எல்லாத்தையும் களவும் கற்று அனுபவிச்சு அப்புறமா அதுல சலிப்பு வந்து அதுக்கு மேல ஒண்ணு வேணும் அப்படின்னும் போதுதான் அதுதான் உண்மையான ஆன்மீகம்.
ம்.
அதுதான் புத்தருக்கு வந்தது. அப்ப புத்தர் அந்த அப்ப அந்த பையன் சொன்னான், அந்த பத்தொன்பது ப இருபது வயசு பையன் சொன்னான், ஐயா இவங்கெல்லாம் ரொம்ப வயசுல மூத்தவங்க, நிறைய புகழ் பெற்றவங்க, உங்ககிட்ட மட்டும் கிடையாது பல நாட்டு ராஜாக்கள் வந்து ஜோசியம் பார்த்து அவங்க கிட்டயும் சொல்லி பழிச்சு பேர் வாங்கினவங்க, அப்படிப்பட்டவங்க வந்து உங்ககிட்ட வந்து தோத்து போறதை வந்து அவங்க விரும்பல. ஆனா நான் வந்து இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லாதனால நான் தோத்து போறதுக்கு விரும்புறதுனால நான் தைரியமா உங்க பையனுக்கான பாயிண்ட் சொல்றேன்னா சரி சொல்லு என்ன பாயிண்ட்னு கேக்குறாரு.
சரிங்க.
அப்பதான் அவன் சொல்றான், இந்த பையன் ஒண்ணு இந்த உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆழ்வான், இல்லைன்னாக்கா கையில பிச்சை பாத்திரம் எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் பிச்சை எடுப்பான்,
ஆ.
இந்த ரெண்டு தான் நடக்கும் அப்படின்னு ஒண்ணுதான். ஓ, அப்ப அந்த பிச்சை பாத்திரம் எதனால எடுப்பான்? அவன் சன்னியாசம் வாங்கி அதனால எடுப்பான், ரைட். அப்பன்னா அவனுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவன் காதில் விழக்கூடாது, அவனுக்கு வந்து இறப்பை பத்தி தெரியக்கூடாது.
ம்.
ஏன்னா முதல்ல ஆன்மீகத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இறப்பை தெரிஞ்சுக்கிட்டா உடனே ஆன்மீகம் போவோம். அப்புறம் செத்து போவோம்னாக்கா செத்த அப்புறம் எங்க போவோம் அப்படின்னு கேள்வி வரும். அப்பதான் ஆன்மீகத்துக்குள்ள போவோம். அதனால அவனுக்கு சாவை பத்தி தெரியக்கூடாது. அவனுக்கு சாவுனாலே என்னன்னு தெரியக்கூடாது. மனிதர்கள் சாவார்கள் என்ற ஒரு உண்மையை, எளிய உண்மை இது. அந்த பையனுக்கு பன்னெண்டு வயசு வந்து ஓரளவுக்கு அவனுக்கு விந்து ஸ்கலிதம் வந்து உற்பத்தி ஆன உடனே அவங்க அப்பா என்ன பண்ணாரு, அந்த புறத்து ராணிகளை விட்டுட்டார்.
ஓ!
பேரழகான, ஆமா பேரழகான ராணிகள். இன்னைக்கு ஐஸ்வர்யா மாதிரி பெண்கள் எல்லா மாவட்டத்திலிருந்தையும் அவருடைய மாகாணத்தில் உள்ள எல்லா இடத்துல இருந்தும் பெண்களை கொண்டாந்து அந்த புறத்து ராணி ஆக்கி புத்தரை எப்பவுமே டார்க்ல வச்சார் அவர்.
சரிங்க.
புத்தரை வந்து மது மாதுலயே வச்சார். இருபத்தி நாலு மணி நேரம் புத்தர் மதுவிலையும் மாதுவிலையும் மட்டுமே இருந்தார்.
ம்.
அவருக்கு வேற எதுவுமே காட்டல. ஏன்னா அப்பதான் உனக்கு சன்னியாசத்தின் மேல ஆர்வம் வராது.
வரா
முழுக்க முழுக்க என்ன பண்ணுவான், இல்லறத்துல வந்து மூழ்கிடுவான். டப்புன்னு நம்ம பார்த்து ஒரு வயசு வந்தோடனே, இருபத்தி நாலு வயசு வந்தோடனே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி பட்டம் பட்டம் சூட்டி ராஜாவாக்கிடலாம், அதுக்கப்புறம் நம்ம செத்தாலும் பரவாயில்லைன்றது அவர் பிளான்.
கண்டிப்பா. ம்.
ஆனா அதுவே புத்தருக்கு ரிவர்ஸ் ஆகி போச்சு. ஏன்னா எங்க அப்பா எனக்கு பணம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கல, சாவுன்னா என்னன்னு தெரியாது, இப்பதான் நான் புதுசா கேள்விப்படுறேன், அப்ப நானும் செத்து போனான்னு அம்மா ரொம்ப அப்பாவியா கேக்குறாரு புத்தர் அவங்ககிட்ட.
ஓ.
நானும் ஒரு நாள் செத்து போவேனா இந்த மாதிரிதான் கூட்டு போவாங்களா என்னைய பாட கட்டினா? ஆமா உன்னையும் அப்படிதான் கூட்டு போவாங்க. அப்பதான் என்ன சொல்றாரு, கம்முன்னு இறங்கிடுறாரு. அவர் சன்னியாசத்துக்கு போறதுக்கான முதல் வித்து இங்கதான் விழுது. எவ்வளவு பெரிய விஷயம் நான் செய்ய வேண்டியது இருக்குது, நான் செத்து போனா நான் எங்க போறேன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நான் எங்க சாவறதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்தேன் அதை தெரிஞ்சுக்கணும். சாவறதுக்கு முன்னாடி நான் எங்க இருந்து வந்தேன்னு தெரியணும். அதுக்கப்புறம் செத்ததுக்கு அப்புறம் நான் எங்க போக போறேன்னு தெரியணும். இது ரெண்டுமே தெரியாம நான் பாட்டுக்கு போய் மாநாட்டுல உட்காந்து நாட்டை வளர்த்து நான்டா புடுங்குறது.
நான் செத்தாலும் வந்து இந்த நாட்டுக்கு வேற ஒரு ராஜா கிடைப்பான், ஆனா நான் செத்தா எங்க போவேன்றது நான் தான் கண்டுபிடிக்க முடியும். ஆஹ் எந்த நாட்டு ராஜா வந்து நான் செத்தா எங்க போறேன்னு கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் எங்க போறேன்றது எங்க அப்பனால கண்டுபிடிக்க முடியாது, எங்க ஆத்தாலால கண்டுபிடிக்க முடியாது, நான் தாண்டா கண்டுபிடிச்சாகணும். நான் செத்த அப்புறமா எங்க போறேன்றது நான் தான் கண்டுபிடிச்சாகணுமே தவிர வேற யார் கண்டுபிடிக்க முடியும்?
ம்.
ஆஹ் அதனால வந்து அப்படியே வேற நேரா அவங்க அப்பா கிட்ட வந்து நான் சன்னியாசம், நான் வந்து செத்த அப்புறமா எங்க போறேன், சன்னியாசம்னா அப்ப அவருக்கு தெரியாது, அவருக்கு தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கலையே, சன்னியாச சன்னியாசன்ற வார்த்தையே அவருக்கு தெரியாது.
ஆ.
அதனால அவர் சொல்றாரு, நான் வந்து செத்ததுக்கு அப்புறம் எங்க போக போறேன்றது அறியறதுக்கு நான் கிளம்புறேன் அப்படின்றாரு.